அனைவருக்கும் அன்பு வணக்கங்க. நம்ம சேனலில் இன்றைக்கி பார்க்கக்கூடிய ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸ்வீட் ரெசிபி தாங்க. ஆமாங்க, இந்த நாலே பொருளை வச்சு மட்டும்தான் இன்றைக்கி நம்ம ஸ்வீட் ரெசிபி பண்ண போகிறோம். அது என்னன்னு வாங்க இப்போது பார்க்கலாம். நம்ம எந்த கப்பில் ரவை எடுக்கிறோமோ அதே கப்பில் தாங்க மற்ற எல்லா பொருட்களையுமே நம்ம அளந்து எடுத்துக்கணும்.
ஒரு கப் வெள்ளை ரவைக்கு அரை கப் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை தோல் நீக்கியது.
அதே கப்பில் கொஞ்சம் அமுக்கி நல்லா அமுத்துனாப்பில் தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன். அடுத்து அதே கப்பில் ஒரு கப்புக்கு வெல்லம் எடுத்திருக்கேங்க. இந்த நாலு பொருட்கள் மட்டும்தான் நமக்கு வந்து தேவைப்படும். இந்த வெல்லம் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றுக்கு ஒன்று சரியாக இருக்குங்க. உங்களுக்கு ரொம்ப தித்திப்பாக வேணும்னா ஒன்றுக்கு ஒன்றே கால் கூட நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஒன்றுக்கு ஒன்றே எனக்கு சரியாக இருந்துச்சு. இப்போ நம்ம ஸ்வீட் செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. ஒரு மிக்சி ஜாரில் அந்த வறுத்த வேர்க்கடலை, அந்த அரை கப்பு வறுத்த வேர்க்கடலை இந்த அளவுக்கு வந்து பொடி பண்ணி நம்ம வந்து எடுத்துக்கணுங்க. இப்போ அது தனியாக இருக்கட்டும். அடுத்து ஒரு பாத்திரத்தில் நம்ம அந்த ஒரு கப் அளவுக்கு நம்ம வெல்லம் எடுத்திருந்தோம் இல்லையா, அதை வந்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்துருங்க. அடுத்து இதுக்கு வந்து பாகுபதம்லாம் தேவையில்லைங்க. அந்த வெல்லம் மூழ்கிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றி இதை வந்து ஜஸ்ட்டு நம்ம வந்து அதை கொதிக்க வைக்க போகிறோம். என்ன காரணம்னா அதில் வந்து தூசியெல்லாம் இருக்கும் இல்லையா, அதை வடிகட்டி எடுக்கணும். இது கொதிச்சிட்டு இருக்கிற நேரத்தில் இந்த தேங்காய் துருவலில் தண்ணீர் சேர்த்து நல்லா கெட்டியாக வர மாதிரி பால் எடுத்து வச்சுக்கலாங்க. அளவாகவே தேங்காய் துருவலில் தண்ணி சேர்த்து பால் எடுத்து வச்சுக்கலாம். நமக்கு தேவைப்பட்டால் அப்புறம் தண்ணி சேர்த்துக்கலாம். வெல்லமும் நமக்கு கரைஞ்சி ரெடியாகி வந்துருச்சுங்க. இதை வடிகட்டிட்டு நம்ம எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து கடாயை வச்சுட்டு இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, அந்த வெல்லமும் தேங்காய் பாலும் எடுத்தோம் இல்லையா, அதை வந்து நம்ம இந்த ரவை எடுத்த கப்பில் நம்ம அளந்து நம்ம வந்து சேர்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நான் வடிகட்டி வச்சுருக்கிற அந்த தேங்காய் பாலை வந்து நான் வந்து சேர்த்துக்கிறேங்க. இப்போ ஒரு கப்பு வந்திருக்கு. அடுத்து எவ்வளோ இருக்குன்னா அரை கிண்ணம் தான் இருக்குது. இப்போது இது கூடவே நம்ம வடிகட்டி வச்சுருக்கிற அந்த வெல்லம் தண்ணியை இதில் வந்து சேர்த்துடலாங்க. இப்போது சேர்த்தாச்சு. இது ஒரு கப்பு இருக்குங்க. மொத்தம் இப்போ டோட்டலாக ரெண்டு கப்பு சேர்த்துருக்கோம். இன்னும் ஒரு கப்பு நம்ம சாதாரணமாக தண்ணி வந்து நம்ம சேர்த்துக்கலாம். மொத்தம் ஒரு கப் ரவைக்கு தேங்காய் பால், வெல்லம் தண்ணி, அப்புறம் பச்சை தண்ணி, இது எல்லாமே சேர்த்து மூணு கப் அளவுக்கு நம்ம வந்து சேர்த்துருக்கோம். சேர்த்துட்டு அடுப்பை நல்லா ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் அடுப்பை கம்மி பண்ணிவிட்டு இது நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் இந்த ரவையை வந்து நம்ம அதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துடணும். கட்டி பிடிக்காமல் நல்லா கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருக்கணும். அப்புறம் ரொம்ப முக்கியமான விஷயங்க, ஃபஸ்ட்டே நான் சொல்லியிருக்கணும், பார்க்குறவங்க யாரும் என்னை திட்டாதீங்க, சாரி. இந்த rava வந்து நான் ஃபஸ்ட்டே வந்து நான் வறுத்து எடுத்து வச்சுருந்தேங்க. நான் எப்போவுமே rava வாங்கிட்டு வந்தேன்னா ஒரு கிலோவாக இருந்தாலும் சரி அரை கிலோவாக இருந்தாலும் சரி நான் வறுத்து டப்பாவில் எடுத்து போட்டு வச்சுப்பேங்க. இந்த மாதிரி ஸ்வீட் செய்யும் போதாக இருந்தாலும் சரி, உப்புமா செய்யும் போதாக இருந்தாலும் சரி, நம்ம டக்குன்னு உடனே செஞ்சிடலாங்க. இது வந்து ஒரு சின்ன டிப்ஸும் கூட, முடிஞ்சால் ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா நமக்கு செய்கிறது ரொம்பவே ஈஸியாக இருக்கும், நமக்கு டைமிங் ரொம்ப மிச்சமாக இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, இந்த ரவையை நம்ம வறுத்து வைக்கிறதுனால நமக்கு இன்னொரு பயனும் இருக்குங்க. நமக்கு சீக்கிரமாக இதில் பூச்சியோ வண்டோ பிடிக்காமல் இருக்கும். சரி வாங்க, நமக்கு ஸ்வீட் இப்போ என்ன பக்குவத்தில் வந்திருக்குன்னு பார்க்கலாம். நம்ம நல்லா கலந்து கொடுக்க கொடுக்க நல்லா கெட்டியாகி வந்துருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம வறு
வறுத்தெடுத்த வேர்க்கடலையை தோல் நீக்கிட்டு மிக்சி ஜாரில் அடித்து வச்சுருந்தோம்ல, அதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு இதில் வந்து நல்லா கலந்துருங்க. நல்லா எல்லாமே நல்லா ஒன்றா கலந்து வந்துடணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே இந்த மாதிரி சுழண்டு வர நேரத்தில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நெய் தடவுன பிளேட்டுக்கு மாற்றிடலாங்க. அப்புறம் எந்த ஸ்பூனில் வச்சு நம்ம சமப்படுத்துகிறோமோ அதில் வந்து கொஞ்சமாக பேக் சைடில் வந்து நெய் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்போ நமக்கு வந்து சமப்படுத்துறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போது அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, அந்த கொஞ்சம் வேர்க்கடலை வச்சுருந்தேங்க, இதை வந்து மேலே வந்து சும்மா நமக்கு வந்து ஒரு டெக்கரேஷனுக்காக வந்து நான் வந்து சேர்த்துருக்கேன். இதை வந்து சேர்த்து விட்டுட்டு ஒரு தடவை மறுபடியும் ஸ்பூன்லாடே வந்து நம்ம ப்ரெஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ எல்லாமே ப்ரெஸ் பண்ணியாச்சுங்க. இதை வந்து அப்படியே நல்லா ஆறி வரட்டும். இதை அப்படியே விட்டுடலாம். இப்போ எல்லாமே நல்லா ஆறி வந்துருச்சுங்க. இதுக்கப்புறம் நமக்கு என்ன ஷேப் வேணுமோ நம்ம வந்து அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கட் பண்ணிவிட்டு சாப்பிட்லாங்க. இந்த ஸ்வீட் வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. வீட்டில் வேர்க்கடலையும் ரவையும் இருந்ததுனால நான் வந்து முயற்சி பண்ணி பார்த்தேங்க. உண்மையிலே டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருந்தது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நம்ம சேனலில் நிறையாவே சமையல் வீடியோஸ்லாம் இருக்குங்க. நீங்கள் போய் செக் பண்ணி பார்த்துக்கலாம். நம்ம அடுத்த வீடியோலேயே சந்திக்கலாம். நன்றி.